தமிழகத்தில் கொளுத்தும் வெயிலில் பொதுமக்கள் தங்களை தற்காத்துக் கொள்ள தண்ணீர் பந்தல், நீர்மோர் பந்தல் திறக்க திமுக தலைமை அறிவுறுத்தியது. அதன்படி போரூர் மங்களா நகரில் சென்னை தெற்கு மாவட்டம் மதுரவாயல் தெற்கு பகுதி 153வது வட்ட திமுக சார்பில் 153வது வட்ட கழக அவைத்தலைவர் மங்களா நகர் ஜி. நடராஜன் அவர்களின் ஏற்பாட்டில் தண்ணீர் பந்தல், நீர்மோர் பந்தல் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. மதுரவாயல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு. காரம்பாக்கம் க. கணபதி அவர்கள் பந்தலை தொடங்கி வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, மோர், இளநீர், ஆரஞ்சு பழம் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இதில் திமுக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி தோழர்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அண்ணா கண்ட அற்புத சின்னம் அதுதான் உதய சூரியன். அன்பு தலைவர் கலைஞரின் சின்னம் அதுதான் உதய சூரியன். அண்ணா கண்ட அற்புத சின்னம் அதுதான் உதய சூரியன்.
இன்றைய தினம் தமிழகத்தின் முதல்வர், தமிழகத்தின் தவ புதல்வர் தளபதியாரின் ஆலோசனைக்கு இணங்க 153வது வட்டம் போரூரில் இன்றைய தினம் மோர் பந்தல் மக்களுக்கு வெயிலின் தாக்கத்தை முன்னிட்டு மக்களுக்கு இன்றைக்கு மோர், இளநீர், தர்பூசணி, ஆரஞ்சு பழம் இது அனைத்தும் இன்றைக்கு வழங்கப்பட்டது. இது வருடா வருடம் 153 வட்டத்தில் மாவட்ட செயலாளர் அண்ணன் மாசு அவர்களின் ஆலோசனையின் பேரில் நமது மதுரவாயல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய அண்ணன் காரம்பாக்கம் கணபதி அவர்களின் ஆலோசனைப்படி நமது 153வது வட்ட செயலாளர் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து இன்றைய தினம் மக்களுக்கு கடுமையான வெயிலை முன்னிட்டு தொடர்ந்து இந்த ஒரு மாத காலம் இளநீர், மோர், தண்ணி அனைத்த விதமான லிக்விட் ஐட்டமாக இன்றைக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் பெருவாரிய மக்கள் இன்றைக்கு இந்த சிறப்புமிக்க தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவில் கலந்து கொண்டார்கள். இது 153வது வட்டத்தில் தொடர்ந்து வருடாவருடம் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இதில் அனைத்து கட்சியும் சேர்ந்த பெருமக்களும் திராவிட முன்னேற்ற கட்சியை சேர்ந்த தோழர்களும் மற்றும் நகர் நலச்சங்க நிர்வாகிகள் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டார்கள். 153வது வட்ட அவைத்தலைவர் என்ற முறையில் இந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
இன்றைய தினம் 153வது திராவிட முன்னேற்ற கழகத்தின் வட்டக்கழகத்தின் சார்பிலே பொதுமக்களுக்கு வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதனால் எங்களுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் மா சுப்பிரமணியன் மற்றும் நம்முடைய மதுரவாயல் தெற்கு பகுதி கழகத்தின் செயலரும் மதுரவாயல் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் காரம்பாக்கம் க கணபதி அவர்கள் பணித்ததின் பேரிலும் இன்றைய தினம் பல்வேறு இடங்களில் இந்த நீர்மோர் பந்தலானது திறக்கப்பட்டிருக்கிறது. இது மக்கள் வெயிலின் தாக்கம் குறைவதற்காகவும் அவர்கள் பயன்பெற வேண்டும் என்கின்ற விதத்திலே இந்த நிகழ்வானது வருடா வருடம் தொடர்ந்து செய்வது 153வது திமுகவின் வழக்கம். எனவே அந்த அடிப்படையில இங்க மங்கள நகர் பகுதியிலும் இந்த நீர்மோர் பந்தலானது சிறப்பான விதத்திலே திறக்கப்பட்டு மக்கள் அனைவரும் பயன்பெறும் விதத்திலே அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் அனைவரும் இதனை பயன்படுத்திக் கொள்ளுமாறும் 153வது வட்டக்கழகத்தின் சார்பில் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
வணக்கம். இன்று திமுக சார்பில் மங்களா நகரில் நடராஜன் அவர்கள் தண்ணீர் பந்தல் திறந்து வைத்திருக்கிறார். இந்த தண்ணீர் பந்தலாவது வருடா வருடம் திறந்து வைக்கிறார். வருடத்திற்கு வருடம் வெப்பம் அதிகமாகி கொண்டே இருக்கிறது, மக்களை தாக்குகிறது, வெப்பம் தாங்க முடியாத லெவலுக்கு போய் கொண்டிருக்கிறது. அதனால் இந்த தண்ணீர் பந்தலை நகர் நலச் சங்கங்கள் ஆங்காங்கே திறந்து வைத்தால் மக்களுக்கு இன்னும் நன்மையாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மதுரவாயல் பகுதி 153வது வட்டக்கழகத்தின் சார்பாக நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவை நீளம் சீரும் சிறப்புமோடு வட்டக்கழகத்தினுடைய அவைத்தலைவர் நடராஜா அவர்கள் ஏற்பாட்டில் வட்ட செயலாளர் சார்லஸ் அவர்கள் தலைமையிலும் மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் முன்னிலையிலும் மாவட்ட செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் மாசு அவர்கள் ஆலோசனைப்படியும் நடைபெற்ற இந்த நீர்மோர் பந்தல் வெகு விமர்சையாக திறக்கப்பட்டது. இதே போல அனைத்து பகுதிகளிலும் இந்த வெயிலின் தாக்கத்தை குறைப்பதற்காக கழக தோழர்களும் நகர நலச்சங்க நிர்வாகிகளும் ஏற்பாடு செய்தால் பெரும் விமர்சையாக இருக்கும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்மளுடைய தமிழக முதல்வர் தளபதி அவர்களுடைய ஆணைக்கிணங்க நம்மளுடைய மதுரை சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் மக்கள் சேவகர் காரம்பாக்கம் காங்கணபதி அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் நம்மளுடைய 153 வட்டக்கழகத்தினுடைய செயலாளர் சார்லஸ் அவர்களுடைய வேண்டுகோள் கிணங்க நமது 153வது வட்டக்கழகத்தினுடைய அவைத் தலைவரும் நமது மங்களா நகர் அசோசியேஷனுடைய தலைவருமான நடராஜன் அவருடைய ஏற்பாட்டின் பேரில் தண்டபாணி அவர்கள் மற்றும் இந்த பகுதியில் உள்ள அனைத்து நலச்சங்க நிர்வாகிகளுடைய சப்போர்ட்டின் பேரில் இந்த பகுதியில் நீர்மோர் பந்தல் திறப்பதற்கு வருகை தந்து நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் திறந்து வைத்து ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கிறார். இதே போல ஆங்காங்கே நமது பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலும் கழகத்தினுடைய நிர்வாகிகளும் நலச்சங்கத்தினுடைய நிர்வாகிகளும் ஆற்றல் மிக்க செயல் வீரர்களும் அனைவர்களும் இணைந்து இதில் போல பலவிதமான நீர்மோர் பந்தல்களும் தண்ணீர் பந்தல், பழச்சாறுகள் தளபதி ஆணைக்கிணங்க அனைவர்களும் வழங்கி மக்களுடைய தாகத்தையும் மக்களுடைய வெக்கையையும் குறைத்து அவர்களுடைய உடல் நலத்தை பேணி காப்பது நம்மளுடைய கழகத்தினுடைய மிகப்பெரிய கடமையாக இருக்கிறது. அந்த கடமையின் பேரில் நம்மளுடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் மா சுப்பிரமணியன் அவர்கள் இணைந்து அனைவர்களுக்கும் ஆர்வ வாட்டர்களும் கவர்மெண்ட் மூலியமாக மாநகராட்சி மூலியமாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஆங்காங்கே நாம் அனைவர்களுக்கும் நம்மளால் முடிந்த அளவு நீர்மோர் பந்தல் திறந்து அவர்கள் தாகத்தை தீர்க்குமாறு பணிவோடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
அண்ணா கண்ட அற்புத சின்னம் அதுதான் உதய சூரியன். அன்பு தலைவர் கலைஞரின் சின்னம் அதுதான் உதய சூரியன். அண்ணா கண்ட அற்புத சின்னம் அதுதான் உதய சூரியன். அன்பு தலைவர் கலைஞரின் சின்னம் அதுதான் உதய சூரியன். கண்ணின் மணி போல் விளங்கும் சின்னம் அதுதான் உதய சூரியன். கழக தோழனின் ஆருயிர் சின்னம் அதுதான் உதய சூரியன். கண்ணின் மணி போல் விளங்கும் சின்னம் அதுதான் உதய சூரியன். கழக தோழனின் ஆருயிர் சின்னம் அதுதான் உதய சூரியன். பொத்தானை அழுத்துங்க சூரியன் தெரியும். சூரியன் தானே சாதனை புரியும். முத்திரைய போடுங்கம்மா, உழைத்திட உத்தரவு தாருங்கம்மா. முத்திரைய போடுங்கம்மா, உழைத்திட உத்தரவு தாருங்கம்மா. அண்ணா கண்ட அற்புத சின்னம் அதுதான் உதய சூரியன். அன்பு தலைவர் கலைஞரின் சின்னம் அதுதான் உதய சூரியன்.
அழுபவர் கண்ணீர் துடைத்திடும் அன்னை அதுதான் உதய சூரியன். அறிவு கொடுக்கும் ஆசான் தந்தை அதுதான் உதய சூரியன். அழுபவர் கண்ணீர் துடைத்திடும் அன்னை அதுதான் உதய சூரியன். அறிவு கொடுக்கும் ஆசான் தந்தை அதுதான் உதய சூரியன். உழவர் நெஞ்சிலே திகழும் நண்பன் அதுதான் உதய சூரியன். உழவர் நெஞ்சிலே திகழும் நண்பன் அதுதான் உதய சூரியன். உழைக்கும் மக்களின் உண்மை தொண்டன் அதுதான் உதய சூரியன். உழைக்கும் மக்களின் உண்மை தொண்டன் அதுதான் உதய சூரியன். அண்ணா கண்ட அற்புத சின்னம் அதுதான் உதய சூரியன். அன்பு தலைவர் கலைஞரின் சின்னம் அதுதான் உதய சூரியன். வைகறை வெளிச்சம் வாழ்வில் கொடுக்கும் அதுதான் உதய சூரியன். வறுமையை போக்கும் வளமையை சேர்க்கும் அதுதான் உதய சூரியன். வைகறை வெளிச்சம் வாழ்வில் கொடுக்கும் அதுதான் உதய சூரியன். வறுமையை போக்கும் வளமையை சேர்க்கும் அதுதான் உதய சூரியன். ஒவ்வொரு வீட்டிலும் ஒளி விளக்காகும் அதுதான் உதய சூரியன். ஒவ்வொரு வீட்டிலும் ஒளி விளக்காகும் அதுதான் உதய சூரியன். உங்கள் வீட்டின் செல்ல பிள்ளை அதுதான் உதய சூரியன். உங்கள் வீட்டின் செல்ல பிள்ளை அதுதான் உதய சூரியன். அண்ணா கண்ட அற்புத சின்னம் அதுதான் உதய சூரியன். அன்பு தலைவர் கலைஞரின் சின்னம் அதுதான் உதய சூரியன்.
ஈடு இணையில்லா கழகத்தின் சின்னம் அதுதான் உதய சூரியன். இந்தியாவுக்கே வழிகாட்டும் சின்னம் அதுதான் உதய சூரியன். ஈடு இணையில்லா கழகத்தின் சின்னம் அதுதான் உதய சூரியன். இந்தியாவுக்கே வழிகாட்டும் சின்னம் அதுதான் உதய சூரியன். நாடு புகழ்ந்திடும் தலைவர் கலைஞர் அவர்தான் கழக சூரியன். நாடு புகழ்ந்திடும் தலைவர் கலைஞர் அவர்தான் கழக சூரியன். நாளைய விடியல் தளபதி ஸ்டாலின் அவர்தான் இளைய சூரியன். நாளைய விடியல் தளபதி ஸ்டாலின் அவர்தான் இளைய சூரியன். அண்ணா கண்ட அற்புத சின்னம் அதுதான் உதய சூரியன். அன்பு தலைவர் கலைஞரின் சின்னம் அதுதான் உதய சூரியன். அண்ணா கண்ட அற்புத சின்னம் அதுதான் உதய சூரியன். அன்பு தலைவர் கலைஞரின் சின்னம் அதுதான் உதய சூரியன். கண்ணின் மணி போல் விளங்கும் சின்னம் அதுதான் உதய சூரியன். கழக தோழனின் ஆருயிர் சின்னம் அதுதான் உதய சூரியன். கண்ணின் மணி போல் விளங்கும் சின்னம் அதுதான் உதய சூரியன். கழக தோழனின் ஆருயிர் சின்னம் அதுதான் உதய சூரியன். பொத்தானை அழுத்துங்க சூரியன் தெரியும். சூரியன் தானே சாதனை புரியும். முத்திரைய போடுங்கம்மா, உழைத்திட உத்தரவு தாருங்கம்மா. முத்திரைய போடுங்கம்மா, உழைத்திட உத்தரவு தாருங்கம்மா. அண்ணா கண்ட அற்புத சின்னம் அதுதான் உதய சூரியன். அன்பு தலைவர் கலைஞரின் சின்னம் அதுதான் உதய சூரியன். தன்மானம் காக்கும் கழகம், தாய்மொழி காக்கும் கழகம். தன்மானம் காக்கும் கழகம், உயிர் தாய்மொழி காக்கும் கழகம்.
அண்ணாவின் கொள்கை எந்நாளும் வாழ அயராதுழைக்கும் கழகம் இது திராவிட முன்னேற்ற கழகம், நம் திராவிட முன்னேற்ற கழகம். தன்மானம் காக்கும் கழகம், தாய்மொழி காக்கும் கழகம். அண்ணாவின் கொள்கை எந்நாளும் வாழ அயராதுழைக்கும் கழகம் இது திராவிட முன்னேற்ற கழகம், நம் திராவிட முன்னேற்ற கழகம். தன்மானம் காக்கும் கழகம். அண்ணா அமைத்த கழகம், அவர் அறிவால் உயர்ந்த கழகம். கண்ணான கலைஞர் கழகம், தம் கண்ணாக காக்கும் கழகம். அண்ணா அமைத்த கழகம், அவர் அறிவால் உயர்ந்த கழகம். கண்ணான கலைஞர் கழகம், தம் கண்ணாக காக்கும் கழகம். பொன்னான சேவையே, பொன்னான சேவை இந்நாட்டுக்கு இந்த பேராசிரியரின் கழகம் இது திராவிட முன்னேற்ற கழகம், நம் திராவிட முன்னேற்ற கழகம். தன்மானம் காக்கும் கழகம். உழைக்கும் தொழிலாளர் கழகம், ஏறுழுபவர் குழைத்திடும் கழகம். ஏழை எளியோரின் கழகம், அவர் ஏற்றத்து குழைத்திடும் கழகம். உழைக்கும் தொழிலாளர் கழகம், ஏறுழுபவர் குழைத்திடும் கழகம். ஏழை எளியோரின் கழகம், அவர் ஏற்றத்து குழைத்திடும் கழகம். பிழைக்க நினைக்காமலே, பிழைக்க நினைக்காமல் பிறர்க்கு உழைப்பதை பெருமையாய் கருதும் கழகம் நம் திராவிட முன்னேற்ற கழகம், நம் திராவிட முன்னேற்ற கழகம். தன்மானம் காக்கும் கழகம்.
நல்லவர் போற்றிடும் கழகம், பகை நடுங்கிடச் செய்திடும் கழகம், வல்லவர் மிகுந்திடும் கழகம், கொடும் வஞ்சகர் வென்றிடும் கழகம். நல்லவர் போற்றிடும் கழகம், பகை நடுங்கிடச் செய்திடும் கழகம், வல்லவர் மிகுந்திடும் கழகம், கொடும் வஞ்சகர் வென்றிடும் கழகம். புல்லர்கள் தம்மையே, புல்லர்கள் தம்மை பொடி பொடியாக்கி புழுதியாகச் செய்யும் கழகம் நம் திராவிட முன்னேற்ற கழகம். இது திராவிட முன்னேற்ற கழகம். தன்மானம் காக்கும் கழகம், தாய்மொழி காக்கும் கழகம், அண்ணாவின் கொள்கை எந்நாளும் வாழ அயராதுழைக்கும் கழகம். இது திராவிட முன்னேற்ற கழகம். இது திராவிட முன்னேற்ற கழகம். இது திராவிட முன்னேற்ற கழகம். நம் திராவிட முன்னேற்ற கழகம். நம் திராவிட முன்னேற்ற கழகம். நம் திராவிட முன்னேற்ற கழகம். நம் திராவிட. ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. கலைஞர் படையின் தளபதி, இளைஞர் இதயங்களுக்கு அதிபதி. ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். திருக்குவளை தந்த செல்வர் முத்துவேலர் பேரராம். தித்திக்கும் அமுத தமிழை கட்டி காக்கும் தீரராம். திருக்குவளை தந்த செல்வர் முத்துவேலர் பேரராம். தித்திக்கும் அமுத தமிழை கட்டி காக்கும் தீரராம். பகைவர்கள் ஆயிரம் வந்தாலும் சூரராம். பகைவர்கள் ஆயிரம் வந்தாலும் சூரராம். படைதனை திரட்டியே வெல்லும் வெற்றி வீரராம். படைதனை திரட்டியே வெல்லும் வெற்றி வீரராம். ஸ்டாலின் எங்கள் ஸ்டாலின், கழகம் காக்கும் எங்கள் ஸ்டாலின். தமிழ்வேந்தர் கலைஞருக்கு தனையனாக பிறந்தவர். செழித்தோங்கும் சென்னை நகரின் தந்தையாக உயர்ந்தவர். தமிழ்வேந்தர் கலைஞருக்கு தனையனாக பிறந்தவர். செழித்தோங்கும் சென்னை நகரின் தந்தையாக உயர்ந்தவர். மேயராய் மேன்மையாய் நல்லாட்சி புரிந்தவர். மேயராய் மேன்மையாய் நல்லாட்சி புரிந்தவர். முதல்வராய்.